அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த கஃபாருல் ஹத்தாயா என்று முஸ்லிம் சமுதாயம் சொல்வது அவர்கள் சும்மா சொல்வதல்ல, ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடியதுதான். இன்னும் ஒரு ஹதீஸ், முஸ்னத் அஹ்மதுடைய ஹதீஸ். உங்க மூச்சுக்கு 300 தடவை அஹ்மது அஹ்மது அஹ்மது. 17323வது ஹதீஸ். புகாரியை விட எத்தனையோ மடங்கு அதிகமான ஹதீஸ்களை உள்ளடக்கிய கிதாபு தான் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹுடைய முஸ்னத் அஹ்மது. 17,000 3023வது ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுடைய. அந்த அஹ்மதில் ஒரு சம்பவத்தை அப்படியே சொல்லி வராங்க. ஃபகதிம ஹாலித் இப்னு வலீத், ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். ஃபஅஸ்லம, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். வபாயஅ, நபிகள் நாயகத்திடத்தில் உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். யார் சொல்றா? அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி சொல்றாங்க. சும்ம தனௌத்து, பின்பு நான் நபிகள் நாயகத்திற்கு பக்கத்தில் நெருங்கி சென்றேன். ரசூலுல்லாஹ்வுக்கு பக்கத்துல போனேன். ஃபகுல்து, நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னி உபாயிஉக, நான் உங்களிடத்தில் பைஅத்து செய்கிறேன், உடன்படிக்கை செய்கிறேன். எதற்காக வேண்டி தெரியுமா? எந்த நிபந்தனையின் அடிப்படையில் தெரியுமா? அலா அன் தக்ஃபிர லீ மா தகத்தம மின் தம்பி. எதற்காக? அலா அன் தக்ஃபிர, நபியே நீங்கள் மன்னிப்பதற்காக. நபியே நீங்கள் மன்னிப்பதற்காக, லீ எனக்கு, மா தகத்தம மின் தம்பி, என்னுடைய முன் சென்ற பாவங்களை நீங்கள் மன்னிப்பதற்காக வேண்டி. அப்படின்னு யாரு சொல்கிறார்? அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்க? நம்ம அந்த கஃபாருல் ஹத்தாயா என்று சொல்வதை போல அதே அர்த்தத்தில் சையதுனா அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அலா அன் தக்ஃபிர லீ, நபியே நீங்கள் மன்னிப்பதற்காக வேண்டி, மா தகத்தம மின் தம்பி, என்னுடைய முன் சென்ற பாவங்களை நீங்கள் மன்னிப்பதற்காக வேண்டி. இப்ப முஸ்னத் அஹ்மதுலயும் சிறுக்கு வந்திருக்குன்னு சொல்லுவீங்களா? இல்ல அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சிறுக்கு செஞ்சாங்கன்னு சொல்லுவீங்களா? இல்ல அம்ர் இப்னு ஆஸ் செஞ்ச சிறுக்க நபிகள் நாயகம் அங்கீகரிச்சாங்கன்னு சொல்லுவீங்களா? என்ன சொல்ல போகிறீர்கள்? எதற்காக முஸ்லிம்களை காஃபிராக்குகிறீர்கள்?